MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம தலையங்கம் நிகழ்ச்சியில் எதை குறித்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, கவிப்பேரரசு vairamuthu அவர்களுக்கு வழங்கப்பட இருந்த முத்தமிழ் பேரறிஞர் அப்படிங்கிற ஒரு விருதானது முத்தமிழ் பெருங்கவிஞர் அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டு சமீபத்தில் அந்த விருதும் அவருக்கு வந்து வழங்கப்பட்டுச்சு. அந்த விருது தொடர்பாக பல்வேறு விதமான சர்ச்சைகள் எழுந்துச்சு. ஒரு பக்கம் அவருக்கு அந்த விருதை கொடுக்கலாம், இன்னொரு பக்கம் அந்த விருதுடைய பெயரை மாற்றி கொடுக்கணும் அப்படின்னு இரண்டு விதமான பேச்சுகள் இருந்துச்சு. என்ன நடந்துச்சு, அந்த விருதை அவர் வாங்கிட்டாரு, அதன் பிறகு அந்த சர்ச்சைகள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. Tamil திரையுலகத்தினுடைய தவிர்க்க முடியாத ஒரு எழுத்தாளுமை, ஒரு கவிஞர் அப்படின்னா அது மரியாதைக்குரிய ஐயா கவிப்பேரரசு vairamuthu அவர்கள் தான். அந்த அடிப்படையில் கவிப்பேரரசு vairamuthu அவர்களுக்கு பொன்விழா காணக்கூடிய மதுரை Tamil இசை சங்கம் அவங்களுடைய பொன்விழா ஆண்டு ஆக்சுவலி இந்த ஆண்டு. எனவே இந்த பொன்விழா ஆண்டில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ஆளுமையை கௌரவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கவிப்பேரரசு vairamuthu அவர்களை தேர்வு செய்து அவருக்கு முத்தமிழ் பேரறிஞர் அப்படிங்கிற விருது வழங்க போகிறோம் அப்படிங்கிறத கூறியிருந்தாங்க. அதை ஒட்டி வந்து பார்த்தீங்கன்னா அதை ஒரு அறிவிப்பாக நிறைய பேர் வந்து வெளியிட்டிருந்தாங்க. முத்தமிழ் பேரறிஞர் அப்படிங்கிற விருது இவருக்கு வழங்கப்பட இருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் வெளியான உடனே இது என்ன மாதிரியான ஒரு எதிர்வினையை உருவாக்குச்சு அப்படின்னா, அவருக்கு ரொம்ப நண்பர்களாக இருக்கக்கூடிய ஒரு திராவிட இயக்கத்தை சேர்ந்த நபர்கள், திமுகவினுடைய ஆதரவாளர்களாக அறியப்படக்கூடியவர்கள் பலரும் இந்த விருதை இவர் பெற்றுக்கொள்ளக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, முத்தமிழ் பேரறிஞர் என்ற விருதிற்குள் பேரறிஞர் என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது, அதையும் தாண்டி முத்தமிழ் என்கிற ஒரு வார்த்தை இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை முத்தமிழ் அறிஞர் என்று போற்றப்படுபவர் யார் என்றால் அது மறைந்த திமுகவினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சருமான கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் தான். எனவே முத்தமிழ் அறிஞர் என்று கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு ஒரு பட்டம் இருக்கின்ற பொழுது முத்தமிழ் பேரறிஞர் என்று எப்படி வந்து மரியாதைக்குரிய ஐயா vairamuthu ஏற்கலாம், இதை அவர் மறுக்க வேண்டும் அப்படின்னு வெளிப்படையாகவே வந்து பல பேர் வந்து பேசியிருந்தாங்க. அதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய தலைவரும் மரியாதைக்குரிய பேராசிரியர் ஐயா திரு சுபவீரபாண்டியன் அவர்கள் வந்து பேசுகிற பொழுது அவருடைய திராவிடம் 100 வலையொலியில இதை குறித்து அவர் வந்து ஒரு கருத்துக்களை வந்து பகிர்ந்த பொழுது, மரியாதைக்குரிய ஐயா கவிப்பேரரசு vairamuthu அவர்கள் அவருக்கு வந்து கருணாநிதி எவ்வளவு நெருக்கம் என்பது உலகத்துக்கே தெரியும். ஏனென்றால் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களால் கவிப்பேரரசு என்று பட்டம் சூட்டப்பட்டவர்தான் இன்றைய கவிப்பேரரசு ஐயா vairamuthu அவர்கள். அந்த பட்டத்திற்கு அவர் நிச்சயம் வந்து எல்லா விதமான பொருத்தங்களும் உடையவர் அப்படின்னு தான் இப்போது வரைக்கும் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், வெளியில அதற்கு வெளியில இருக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லோருமே அவரை வந்து அந்த கவிப்பேரரசு அப்படிங்கிறதை சொல்லி தான் அழைப்பாங்க.
ஆனால் அந்த கவிப்பேரரசு என்பதை அவர் கொடுத்ததே வந்து பார்த்தீங்கன்னா கவியரசர் கண்ணதாசன்னு அந்த காலத்தில் வந்து அழைக்கப்பட்டார் கண்ணதாசன் அவர்கள். கண்ணதாசனும் Tamil திரையுலகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான். கண்ணதாசனையும் Tamil திரையுலகம் இன்றளவும் மறைக்க முடியாது, மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. அப்படியான ஒரு எழுத்தாளுமை, ஒரு கவிஞர், மரியாதைக்குரிய கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். அப்படியான கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் இருந்த அப்படிங்கிற ஒரு பட்டப்பேர் இருந்தபோது அதையும் தாண்டி கவி பேரரசு அப்படிங்கிற ஒரு பட்டத்தை வழங்கினார். அதன் பின்னும் அதன் உள்ளும் ஒரு அரசியல் இருந்தது அப்படிங்கிறத எல்லாருமே வந்து அறிவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, திராவிட இயக்கத்திற்கு எதிராகவும் திமுகவுக்கு எதிராகவும் அவருடைய பேச்சுகளும் எழுத்துகளும் பின்னொரு காலத்தில் இருந்துச்சு அப்படிங்கிறத யாரும் மறுக்க முடியாது. அவர் அப்படியே நேர்மாறான ஒரு சிந்தனை போக்குலையும் அந்த செயல்பாட்டிலும் வந்து இருந்திருந்தார் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். எனவே அதை வந்து ஒரு திராவிட இயக்கத்திலிருந்து ஒரு திராவிட இயக்க ஆதரவோடு பக்கத்தில் வச்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஐயா vairamuthu அவர்களுக்கு கவி பேரரசு அப்படிங்கிற பட்டத்தை வந்து கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு பேச்சு ஒன்று உண்டு. எனவே அப்படியாக அதற்குள்ளும் ஒரு அரசியல் இருக்கத்தான் செஞ்சது. ஆனால் இன்றைக்கு இந்த Tamil இசை சங்கம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பொன்விழா காணக்கூடிய சங்கம், இந்த சங்கத்தின் சார்பாக ஐயா கவிப்பேரரசு வைரமுத்துவுக்கு முத்தமிழ் பேரறிஞர் அப்படிங்கிற விருது கொடுக்கும்போது, இந்த முத்தமிழ் அறிஞர் தான் நம்ம கலைஞர் மு. கருணாநிதியவே சொல்றோம். ஆனால் அவரால் கவிப்பேரரசு என்ற பட்டத்திற்கு ஆளான நீங்கள், அவரால் இந்த வெளி உலகத்திற்கு இன்னும் பரவலாக சென்று சேர்ந்த நீங்கள், அவரை விட ஒரு உயரத்தில், அவரை விட இன்னும் பட்டத்தில் உயர்ந்தவராக உங்களை போட்டுக்கொள்வது சரியாகுமா? உண்மையிலே இது ஏற்கத்தக்கதா? ஆகவே தயவு செய்து கவிப்பேரரசு vairamuthu அவர்களே, நீங்கள் இந்த விருதை மறுத்து விடுங்கள் அப்படின்னு வெளிப்படையாகவே திராவிட இயக்க தமிழர் பேரவையுடைய தலைவரும் பேராசிரியருமான மரியாதைக்குரிய சுபவீ அவர்கள் வந்து ஒரு வேண்டுகோள் விடுத்தாங்க. அந்த வேண்டுகோள் ஒரு மிக முக்கியமான ஒரு வேண்டுகோளாக கருதப்பட்டுச்சு. காரணம் என்னன்னா, ஒரு டிராவிடியன் ஐடியாலஜி அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டெலெக்சுவலாக அறியப்படக்கூடியவர் தான் ஐயா திரு சுபவீ அவர்கள். அவரே சொல்லிட்டாரு. அதே போல் அவரை சுற்றி இருக்கக்கூடிய திமுக அனுதாபிகளும் திமுகவினுடைய ஆதரவாளர்களும் இந்த கருத்தை முன்மொழிய ஆரம்பிச்சாங்க. ஒரு சில நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா vairamuthu அவர்களுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல இருந்து இந்த விருதை பற்றிய ஒரு கவிதையை போல ஒரு நடை எழுதி அந்த அதனுடைய இறுதியில் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வாங்க போகும் பட்டத்தின் பெயர் முத்தமிழ் பெருங்கவிஞர் என்று எழுதியிருந்தார். உடனடியாக எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, ஆஹா, அவர் சொன்னபடியே இவரும் வந்து மாத்திட்டாங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது, திராவிட இயக்கத்தினுடைய கோரிக்கையை ஏற்றிருக்கிறார் ஐயா கலைஞர் கருணாநிதியினுடைய அந்த புகழுக்கு நாம் களங்கம் விளைவிக்கக்கூடாதுங்கிற எண்ணம் அவருக்கு வந்திருக்கிறது, ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லி எல்லோருமே அதை வந்து பார்த்துருந்தாங்க. குறிப்பாக அவர் போட்டிருந்த அந்த ட்வீட்டையும் நான் வந்து படித்து காமிக்கிறேன். நாளை மாலை மதுரை வருகிறேன். இது எப்போ போட்ட ட்வீட் அப்படின்னா ஆகஸ்ட் 4ஆம் தேதி போட்ட ட்வீட், காலை 8 மணிக்கு. நாளை மாலை மதுரை வருகிறேன், ஒரு பட்டம் பெறுகிறேன், எல்லோருக்கும் பகிர்ந்து தரப்போகிறேன். விருதுகள் புலகாங்கிதம் தந்த காலம் போய்விட்டது, இப்போது வெறும் உலர்ந்த புன்னகைதான். ஆனால் இது சராசரி விருதல்ல, சரித்திர விருது. பொன்விழா காணும் மதுரை தமிழிசை சங்கத்தால் வழங்கப்படும் விருது. அமைச்சர் தங்கம் தென்னரசு, மதுரை தமிழிசை சங்க தலைவர் AC Muthiah, திருமதி தேவகி முத்தையா உள்ளிட்டோர் பட்டயமும் பொற்கிழியும் வழங்கி பாராட்டும் விருது. ராஜா முத்தையா மன்றத்தில் திங்கட்கிழமை மாலை 6 மணிக்கு வழங்கப்படும் விருது. மதுரை தமிழர்களே, மதுர தமிழ் வாணர்களே, வையை நதிகிழிக்கும் மைய மதுரையிலே துய்ய தமிழ் கேட்க பைய வரும் பாங்கியரே, சங்கத் தமிழின் சிங்க குரலைகளே, களிப்பேற்ற வரும் புலிப்போத்துகளே, உங்களை காண காத்திருக்கிறேன். இந்த விருது எனக்கான பெருமை அல்ல, இந்த விருது எனக்கான பெருமை அல்ல, என்னை எடுத்து தமிழ் தன்னை அலங்கரித்துக் கொள்கிறது, கவிதா மண்டலம் களிகொள்கிறது. ஏனென்றால் விருதின் பெயர் முத்தமிழ் பெருங்கவிஞர் என்று முடித்திருப்பார். இந்த முத்தமிழ் பெருங்கவிஞர் என்று முடிக்கிற பொழுதுதான் அப்ப முத்தமிழ் பேரறிஞர் அப்படிங்கிற விருதை பெறக்கூடாது என்று வைத்த கோரிக்கையினை vairamuthu அவர்கள் ஏற்றுக்கொண்டு முத்தமிழ் பெருங்கவிஞர் என்று மாற்றச் சொல்லி பேசியிருக்க வேண்டும். அதன் காரணமாக அது மாறி இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே, அதாவது 6ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பொன்விழா காணும் மதுரை தமிழிசை சங்கம் முத்தமிழ் பெருங்கவிஞர் என்ற பட்டத்தை எனக்கு வழங்கியது. அமைச்சர் தங்கம் தென்னரசு பட்டயமும் பொற்கிழியும் வழங்கினார் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் நூற்றாண்டு நிறைவையொட்டி கலைஞர் 100 கவிதைகள் 100ங்கிற ஒரு நூலை கூட ஐயா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து வழங்கியிருப்பார். ஆனால் அவர் பேசிய பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா தான் வந்து வெளியுலகத்துக்கு வந்து வந்துச்சு. அவர் பேசுனது தான் வந்து நிறைய பேருக்கு வந்து ஷாக்கிங்காக இருந்தது. என்ன இது, அப்போ வந்து அவர் என்ன நினச்சிட்டு அந்த விருதை வாங்கியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை, ஒரு எண்ணப்பாட்டை பார்க்கக்கூடியவர்களுக்கும் கேட்கக்கூடியவர்களுக்கும் வந்து உருவாக்கியது. அவர் என்ன பேசியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா,
கவியரசு கண்ணதாசன் வாழ்ந்த காலத்திலேயே கவியரசு என்று ரெண்டு பேர் உலவினார்கள். ஒருவர் நா. காமராசன்.
இது இந்த செய்தியும் வந்து அவர் சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா, இது வந்து உண்மையான ஒரு முக்கியமான ஒரு செய்தியும் கூட. கவியரசர் அப்படிங்கிற பட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் வந்து not only for Kannadasan மட்டும் கொடுக்கல, அவர் மட்டும் வச்சிருக்கல, கவியரசு நா காமராசன் அப்படின்னு ஒரு கவிஞரும் இருந்தார். அவருடைய புத்தகங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா Tamil யூபிஎஸ்சியில் படிக்கிறவங்க கூட அவருடைய புத்தகங்களை வந்து படிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அவருடைய கவிதைகளை வந்து படிக்கணும் அப்படிங்கிறது கம்பல்சரி ஆக்சுவலி Tamil இலக்கியத்தில். ஸோ கவியரசு நா காமராசனும் ஒரு கவிஞர் ஒருத்தர் இருந்தார் தமிழ்நாட்டில்.
இந்த மூன்று கவிஞர்களும் கவியரசு கண்ணதாசன் வாழ்ந்த காலத்திலேயே கவியரசு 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 என்ற பட்டத்தை இட்டு நூல்கள் வெளியிட்டார்கள், அச்சடித்தார்கள். அச்சு அவர்களே ஏற்றுக்கொண்ட அச்சு, அதற்கு யாரும் எதிர்வினை புரியவில்லை. இந்த பட்டம் கண்ணதாசனுக்குத்தான் உரியது என்று அவர்களை யாரும் கேள்வி கேட்கவில்லை. வைரமுத்துவுக்கு வந்தவுடன் சமூகம் படை திரட்டுகிறது. இது ஏன்? vairamuthu கருப்பன், vairamuthu ஒடுக்கப்பட்ட மரபிலிருந்து வந்தவன், vairamuthu கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவன், vairamuthu ஏர்பிடிக்கிற உழவர் கூட்டத்திலிருந்து வந்தவன்.
என்ன ஒரு வார்த்தை சொல்றாரு அப்படின்னா, இவ்வளவு கவியரசுகள் இருந்த போதும் அவர்களுக்கெல்லாம் வந்து எந்த பிரச்சனையும் வந்தது கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் எனக்கு ஒரு பட்டம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்ன உடனேயே இங்கே வந்து எதிர்ப்புகள் வந்து கிளம்பிருச்சு. ஏன் கிளம்புது அப்படின்னா, vairamuthu ஒரு கருப்பன், vairamuthu ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவன், vairamuthu ஏறுபிடிக்கும் உழவர் கூட்டத்திலிருந்து வந்தவன், அதனால என்ன இப்படி மறுக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருந்தாரு. இந்த கேள்வி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆதங்கத்தின் வெளிப்பாடாக தான் இருக்குது. நான் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எனக்கு வந்தால் மட்டும் நீங்கள் ஏன் எதிர்க்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மறு கேள்வியை ஒரு ஆதங்க குரலோடு எழுப்பியிருக்கிறார் கவிப்பேரரசு vairamuthu அவர்கள்.
நான் கவியரசு பட்டத்தை துறந்தேன் தோழர்களே, வேண்டாம், நான் கண்ணதாசனுக்கே காணிக்கை செய்கிறேன் என்று துறந்தேன். இழப்பவன் தான் அதிகம் பெறுகிறான். இதை கவனித்துக் கொண்டே இருந்த என் தமிழாசான், முத்தமிழறிஞர் கலைஞர், பெய்யென பெய்யும் மழை என்ற என்னுடைய நூல் வெளியீட்டு விழாவில் இப்போது இத்தனை பேர்கள் இங்கு கூடியிருக்கிறீர்கள் சொன்னார். இதோ அப்துல் ரஹ்மானை பார்க்கிறேன், ஈரோடு தமிழன்பனை பார்க்கிறேன், கவிஞர்களை பார்க்கிறேன், துணைவேந்தர்களை பார்க்கிறேன், நீதியரசர்களை பார்க்கிறேன், கல்வியாளர்கள், மாமன்றத்து வாணர்கள், அரியர் திருக்கூட்டம் எத்தனையும் பார்க்கிறேன். இந்த இடத்தில் உங்கள் முன்னிலையில் வைரமுத்துவுக்கு நான் சூட்டுகிறேன் கவி பேரரசு என்ற பட்டத்தை என்று எனக்கு வழங்கியவர் முத்தமிழறிஞர் கலைஞர்.
கலைஞர் மு. கருணாநிதி எந்த தருணத்தில் தனக்கு கவிப்பேரரசுங்கிற பட்டத்தை வழங்கினாரு அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு காட்டுகிறார்.
என்னை எரித்தாலும் எரியும் நெருப்பினிலே உன்னைத்தான் காணும் உலகம், தமிழ்தாயே சின்ன மகன் உன்னை சிறந்தாழ்த்தி வணங்குகிறேன் வணங்கினார். என்னை எரித்தாலும் எரிகிற நெருப்பு கலைஞர் vairamuthu, கலைஞர் vairamuthu, vairamuthu கலைஞர் என்றுதான் அந்த நெருப்பின் நுனி நாக்கு பேசிக்கொண்டே இருக்கும் என்பதை இந்த மன்றத்தில் நான் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இதற்கும் நேற்று சில பேர் நண்பர்கள்தான், பழகியவர்கள்தான், அவர்கள் எழுதினார்கள், முத்தமிழ் பேரறிஞர் என்று பட்டத்தை நீ ஏற்றுக்கொள்ளக்கூடாது. 32 மணி நேரத்திற்கு முன்பு நடந்தது இது, ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அது முத்தமிழ் அறிஞர் கலைஞர், நீ அவரை விட பெரியவர் என்று காட்டுகிறீர்கள். இது என்னப்பா?
அப்படி பெற்றிருந்தாலும் கலைஞருக்கே அந்த பட்டத்தை காணிக்கை செய்யக்கூடியவர் vairamuthu. அப்படியே இருந்தாலும் தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது என்ற குரல் வழி வாழ்ந்த இனத்தில் பிறந்தவன் ஆடக்கூடாது என்றார்கள். இது என்ன தெரியுமா? தமிழிசை சங்கம், இந்த மதுரை தமிழிசை சங்கம் அந்த முத்தமிழ் பேரறிஞர் என்ற பட்டத்தை இதுவரைக்கும் 30 பேர்களுக்கு வழங்கி இருக்கிறது.
இதுதான் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். நீங்கள் கேட்டிருப்பீங்க, சரியா கேட்கறதெல்லாம் நான் அந்த ஒரு சொல்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னா, இந்த முத்தமிழ் பேரறிஞர் அப்படிங்கிற விருதினை இந்த தமிழிசை சங்கம் இதுவரைக்கும் 32 பேருக்கு வழங்கி இருக்கிறது. ஏற்கனவே இந்த பட்டத்தை கிட்டத்தட்ட 32 பேர் கொடுத்துட்டாங்க அவங்க. அதனுடைய பொன்விழா அன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆளுமைக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் முத்தமிழ் பேரறிஞர் அப்படிங்கிற ஒரு விருதினை வந்து பார்த்தீங்கன்னா கவிப்பேரரசு வைரமுத்துக்கு வந்து வழங்குறதா இருந்தாங்க. ஆனால் அவருக்கு கொடுக்கும்போது மட்டும் ஒரு 32 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த பட்டத்தை நீங்கள் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி பட்டத்தை வந்து மாற்ற சொல்கிறாங்க. இது எப்படி வந்து சரியாக இருக்கும்? அப்படியே நான் வாங்கியிருந்தாலும் தம்மின் தம்மக்கள் என்று சொன்ன வள்ளுவரின் வாக்கிற்கேற்ப Tamil பண்பாடு, Tamil மரபு என்பது என்னுடைய ஆசானுக்கே நான் திருப்பி நான் அழிச்சிருப்பேன், அவருக்கே காணிக்கையாக்கியிருப்பேன். ஆனால் அப்படியாக அதை அணுகாம நான் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, பழகியவங்க தான், நண்பர்கள் தான், அவர்களே இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒரு ஆதங்க குரலை, ஆற்றாமையின் குரலை வெளிப்படுத்தி இருப்பார் கவிப்பேரரசு vairamuthu அவர்கள்.
இந்த 30 பேர்களுக்கு வராத எதிர்ப்பு வைரமுத்துவுக்கு இந்த பட்டம் என்கிற போது மட்டும் வருகிறதென்றால், தமிழச்சாதியே நீ அடையாளம் கண்டுகொள், தமிழச்சாதியே நீ புரிந்து கொள், நான் ஒன்றும் என் தமிழாசானை விட உயர்ந்தவன் இல்லை, ஏன் என் Tamil ஆசிரியரை விடக்கூட நான் உயர்ந்தவன் இல்லை, நான் என்னளவில் நான் சுத்த வெறும்பந்த என்கட்ட வேண்டாம் புலவீர் எறும்பும் தன் கையால் என்சான் என்று அவ்வை சொன்ன வழியில் வாழ்கிறவன். நான் வாட்டில் போயிட்டு இருக்கேன், திரும்பி பார்க்கறது இல்லை. எனக்கு ஒரு பழக்கம் என்ன தெரியுமா? சர்ச்சை வந்தால் வரட்டும்.
ஸோ எனக்கு மட்டும் வழங்கும் போது ஏன் எதிர்க்கிறாங்க? என் தமிழச் சாதியே தெரிந்து கொள், என் தமிழச் சாதியே புரிந்து கொள் அப்படின்னு சொல்லி கொதித்து எழுகிறார், அறச்சீற்றத்தோடு வந்து பேசுகிறார். எனவே இந்த பேச்சு அப்படிங்கிறது சமூக வலைதளங்களில் வந்து வைரலாக வந்து சில நபர்களால் பரப்பப்பட்டுச்சு. அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வைரமுத்துவோட ஃபாலோவர்ஸாக இருக்கிறாங்க. அதே சமயம் ஏன் ஒரு விருதை ஒரு சாதாரணமாக வந்து எடுத்துக்கிறாம அந்த விருது இந்த விருதோட தாண்டிடக்கூடாது, இந்த விருது இதை விட தாண்டக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க, இது ரொம்ப தவறான ஒரு கருத்தா இல்லையா அப்படிங்கிற மாதிரி வைரமுத்தினுடைய ஆதரவாளர்கள் பேச துவங்கி இருக்கிறாங்க. ஒரு பக்கம் இந்த விருதை வந்து வாங்கி முடித்து விட்டாலுமே கூட அந்த விருதினுடைய பெயருடைய மாற்றத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆதரவாளர்களும் திராவிட இயக்க ஆதரவாளர்களும் மிக முக்கியமாக மறைந்த முதலமைச்சர் மரியாதைக்குரிய கலைஞர் மு. கருணாநிதி அவர்களுடைய ஆதரவாளர்களும் வந்து இருக்கிறாங்க. அதன் காரணமாகத்தான் முத்தமிழ் பேரறிஞர் என்ற விருது வந்து மாற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. எனவே இந்த விவகாரத்தில் vairamuthu அவர்கள் பெயரை மாத்திட்டாங்கன்னு குறிப்பிட்டது வரைக்கும் இல்லாமல் அதன் பிறகு இவர் பேசியிருக்கிற பேச்சு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான பேச்சாக கருதப்படுகிறது. இவர் எப்படி இந்த கவிப்பேரரசுக்கு வந்து ஒரு விஷயத்தை சொன்னாரோ அதே போல திரு சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விவகாரம் குறித்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருக்கிறாரு. எப்போதுமே எங்களுக்கு முத்தமிழ் பேரறிஞர் தான் அவர், நாங்கள் முத்தமிழ் பெருங்கவிஞர்னு ஏன் நாங்கள் மாற்றணும், இது நாங்கள் வந்து கடுமையாக எதிர்க்கிறோம், இந்த மாதிரி வந்து நீங்கள் நெருக்கடி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அர்த்தத்தில் வந்து ஒரு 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 ட்வீட்டில் ஒரு பதிவு போட்டுருக்கிறாரு. அதில் அவர் என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா, அவர் சொல்லக்கூடிய வாதம் என்ன அப்படின்னா, இதே போல தான் வந்து பெருந்தலைவர் காமராஜனை அழைச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்படியாக காமராசரை அழைக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அந்த பெருந்தலைவர் அப்படிங்கிற பட்டத்தை இந்த மாமன்றத்தில் வெல்பவர்களுக்கு வந்து பெருந்தலைவர்னு கொடுத்துட்டாரு. இது திட்டமிட்டு காமராசரை வந்து இழிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே பண்ணிட்டாரு. அந்த மாதிரி தொடர்ந்து அவர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு. அது முத்தமிழ் பேரறிஞர் அப்படிங்கிற விருதையும் தூக்குறது வந்து நின்றுக்குது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. எனவே இந்த முத்தமிழ் பேரறிஞர் வெர்சஸ் முத்தமிழ் பெருங்கவிஞர் அப்படிங்கிற மாதிரி போயிருக்குது அவருக்கான விருது வழங்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது. இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலையங்கம் செய்தியில் மற்றும் ஒரு தகவல் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.